வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் சுவையான சுரக்காய் சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வந்து நான் வந்து கழுவிட்டு எடுத்துக்கேன். எந்த அளவு பருப்பு எடுத்திருக்கேன் அப்படின்னா கரெக்டாக 1/4 கிலோவில் பாதி அளவு ஒரு 125 கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சம் கட்டி பெருங்காயம், இது கூட தக்காளி வந்து நான் மீடியம் சைஸில் இருக்கிறதுனால 3 எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 10-15 சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துங்க. தண்ணி வந்து நல்லா எக்ஸ்ட்ராவே முழுகிறத விட எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்குங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு 2-3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கான காய்கறி பார்த்தீங்க அப்படின்னா சுரக்காய் நான் சின்னதாக எடுத்திருக்கேன். கூடவே ஒரு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். எப்போவுமே சுரக்காய் வந்து சின்னதாக மீடியம் சைஸில் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக எடுத்தீங்க அப்படின்னா பாதி அளவு சேர்த்துக்கோங்க, அதுவே போதுமானது. இப்போ நான் சுரக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் பிஞ்சாக எடுத்ததுனால உள்ள விதை இல்லாமல் இருக்குது. அதனால் எதுவுமே நீக்காமல் அப்படியே தோல் மட்டும் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு முருங்கைக்காய், கத்திரிக்காய் வந்து ஒரு என்ன தண்ணியில் கட் பண்ணி போட்டிருக்கேன் கருக்காமல் இருக்கிறதுக்கு. புளி எடுத்திருக்கேன் சின்ன நெல்லிக்காய் சைஸில். இப்போ நம்ம அந்த புளியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு நமக்கு வெந்துடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விசில் போனோம்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இது கூட வந்து ஸ்டவ்வை ஹையில் வச்சுட்டு கொதித்த பிறகு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை ஹையில் வச்சுடுங்க. இப்போ கொதி வந்ததுமே காய்கறி சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காய் முருங்கைக்காவும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கத்திரிக்காய் வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டி வச்சு சும்மா ஒரு தடவை கிண்டி விடுங்க. இப்போ நல்லா கொதி வரட்டும். இப்போ கொதி வந்ததுமே ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுடுங்க. இப்போ மூடி வச்சு மூடி வைக்கோங்க. காய்கறி ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். காய்கறி நல்லா வேகட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆகிடுச்சு. நமக்கு காய்கறி நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து இது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேபிள் கரண்டி அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். அப்போமே இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ ஏற்கனவே புளி வச்சுருக்கோம்ல, அதையும் கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். எப்போவுமே புளி வந்து ஊற்றும் போது கையில் அப்படி வச்சிங்க அப்படின்னா அதை உள்ளே இருக்க டஸ்ட்டெல்லாம் நம்ம கையிலே தங்கிடும். இப்போ கரண்டி வச்சு கிண்டி விடுங்க. ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருந்தது அப்படின்னா விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஹையில் வச்சு கொதி வைக்கிற ஒரு நல்லா கொதி வரட்டும். ஸ்டவ்வை ஹையில் வச்சு விடுங்க.
இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 4 நிமிஷத்துக்கு வேகட்டும். ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மசாலாலாம் நல்லா அந்த காய்கறியில் சேர்ந்துருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதுக்கு சின்னதாக தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஒரு 3 ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போதும். ஆயில் நல்லா சூடானது கொஞ்சமாக கடுகு. கடுகு பொரிஞ்சதுமே இது கூட சீரகம், இது கூட 2-3 காஞ்ச மிளகாய் காம்பி நீக்கிட்டு சேர்த்துக்குங்க. இது கூட கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிப்பு எடுத்து சாம்பாரில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.